நடுவர் அவர்களே, பொதுவாக உணர்வு என்பது அது கற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. தீயை தொட்டால் சுடும் என்பது கற்பிக்கப்பட்ட அறிவு. தொடும் பொழுது என்ன உணர்வினை பெற்றோம் என்று யாரும் சொல்ல முடியாது. தீயை தொட்டால் என்ன உணர்வினை பெற்றாய் என்று இந்த பாப்பா உட்காந்துருக்க ஒரு கேள்வி கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்துக்கு மிகாமல் விடை எழுதுக. அந்த பிள்ளை என்ன எழுதும்? தீயை தொட்டேன், சுட்டு விட்டது. எப்படி சுட்டது என்று சொன்னால் பயங்கரமாக சுட்டு விட்டது. பயங்கரமாக என்று சொன்னால் எப்படி சுட்டது என்று தெரியவில்லை, அப்படி சுட்டு விட்டது. இன்னும் பயங்கரமாக சுட்டு விட்டது. தொட்ட இடத்தில் சுட்ட இடத்தில் எரிகிறது, பயங்கரமாக சுட்டுருச்சு. ஒரு பக்கம் முழுவதும் இதுவே எழுதியிருக்கும். நான் கேட்பேன், எனக்கு கிண்டல் கிண்டல் பண்ணுறியா? ஏன்னா ஒரு பக்கம் முழுவதும் தொட்டேன் சுட்டு பிடிச்சி, பயங்கரமாக சுட்டு பிடிச்சி, பயங்கரமாக சுட்டு பிடிச்சி, இன்னும் பயங்கரமாக சுட்டு பிடிச்சி, என்ன விளையாண்டுக்கிறியா சார்? தொட்டு பாருங்க சார் தெரியும், தொட்டு பாருங்க. அதனால தான் பாரதி சொன்னேன், கடவுளை பார்த்துருக்கியான்னு கேட்டா பார்த்துருக்கியாவா? தொட்டே பார்த்துருக்கேன்டா. தொட்டு பார்த்துருக்கியா? ஆமாடா தொட்டு பார்த்துருக்கேன்டா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதாடா நந்தலாலா. இந்த உணர்வு அற்புதமான உணர்வு. உணர்வுகளை கொண்டாட வேண்டும். நம்முடைய இயேசுநாதர் சொல்வார், உணர்வுகளை உயிரோடு வைத்துக் கொள்வதற்கு அன்பு ஒன்றுதான் சிறந்த உரம். உணர்வுகளை உயிரோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அன்போடு இருக்க வேண்டும். அந்த அன்பு வேணும். அவர் சொன்னார், அவர் நம்முடைய அருமை நண்பர் இனியவன் அவருடைய பிரச்சனைகளை பேசிட்டு போனார். உணர்வு, அவருடைய பிரச்சனைகளை பேசினார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உணர்வுகளை பேசணும். உணர்வு.
ராயபுரத்தில் தண்ணி குடிக்கிறது எல்லாம் ரெண்டு குடத்தை தண்ணி குடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாரு அப்படின்னாரு.
ஆமாம் ஆமாம். இன்னும் உண்மையிலே எங்க காதலிக்கிறோம்னு சொல்கிறேன் பார்த்துக்க, அது உண்மையான காதல் இல்லை. நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னானா அது காதல் இல்லை. I love you, I two love you, I three love you, four love யூலாம் இல்லை, சொல்ல முடியாது. குறிப்பால் உணர்த்தலாம், குறிப்பால் தான் உணர்த்த முடியும் காதலை. அதை உணரணும். அதனால தான் வள்ளுவன் அழகா சொன்னான், சிலர் அதன் செவ்வி தலைப்படுவர், மலரினும் மெல்லிது காமம், சிலர் அதன் செவ்வி தலைப்படுவர். சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. வாயை திறந்து உன்னை காதலிக்கிறீங்கன்னா அது பொய், பொய்யான வார்த்தை. எழுதி கொடுத்தாலும் பொய். ஏன்னா வார்த்தைகளுக்குள் அடங்காது. ஒன்று வேணாமுங்க. ஒருத்தர் ஒருத்தருடைய மானத்தை காப்பாற்றிருக்காருங்க. மானத்தை காப்பாற்றிட்டார், மானத்தை காப்பாற்றி, மானம் செத்து கொஞ்ச நேரம் விட்டுருந்தா உயிர் போயிருக்கு, செத்து போயிருப்பான். மானம் போயிருக்கான், செத்து போயிருவான். அவனை காப்பாற்றிட்டாங்க. ஒருத்தர் போய் காப்பாற்றிட்டான். காப்பாற்றுறதுக்கு இவன் நன்றி சொல்கிறேன். எப்படி நன்றி சொல்லுவான்? ரொம்ப நன்றிங்க, மானத்தை காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க, சரியான நேரத்தில் வந்து மானத்தை காப்பாற்றிட்டீங்க. அடுத்த மாதம் இதே மாதிரி ஒரு நடக்கும்னு நினைக்கிறேன், அப்போ வந்து என்னை மானத்தை காப்பாற்றிருங்க, அப்போ நான் நன்றி சொல்கிறேன், ரொம்ப நன்றிங்க சொல்லுவானா? சொல்ல மாட்டேன்.
உயிரை விடவும் மானம் சிறந்தது, அதை காப்பாற்றிருக்கான். எப்படி சொல்லுவான் நன்றி? அவன் கை ரெண்டு இறுக்கி பிடிச்சிக்கிடுவான். வார்த்தை இங்கே வரைக்கும் வரும், வார்த்தை வராது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கும். இந்த உணர்வு வெளிப்படுது பார்த்தீங்களா? இந்த உணர்வு பக்கத்திற்கு மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கமணி உண்டோ, மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வாழ்க்கை உண்டா? மனிதர் நோக ஒருத்தன் நோகும் போது அதை கண் கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கதா? அது எவ்வளோ பெரிய கொடுமை. அதை பார்த்துக்கிட்டு கூடாது. அந்த அந்த மனித உணர்வு நமக்கு மனுஷனுக்கு இருக்கணும், ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கணும். அந்த மனித உணர்வுகள் இருந்தால் மனுஷனா வாழ்றதுல அர்த்தம் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு சின்ன பிள்ளைய ஒரு பிள்ளை ஒரு அம்மா தேடி வருது. நபிகள் நாயகத்தில் கேட்குது, ஏங்க எங்கள் பையன் ஒரு பையன் இந்த விளாண்டுக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? ஆமாம்மா விளாண்டுக்கிட்டு இருந்தேன், அந்த அந்த கூட்டத்தில் விளையாடுறேம்மா, அந்த சின்ன பிள்ளைய கூட்டத்தில் விளையாடுறேம்மா. உடனே அப்படியே ஏன் நான் போய் பார்க்க போகிறேன். உடனே அவர் கூப்பிட்றாரு, அந்த அம்மா கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நீங்கள் கூப்பிடும்போது அவனை கூப்பிட்டு உடனே கொஞ்சிடாதீங்கம்மா, ஏன்னா அந்த கூட்டத்தில் அனாதை குழந்தைகள் நிறைய இருக்குது. அந்த குழந்தைய அந்த குழந்தைக்கு முன்னாடி அவனை கூப்பிட்டு என் செல்லமான இவனை காணாமல் தேடிக்கிட்டு இருந்தேன்டா, ஐயோ அப்பா இத்தனை நாள் எங்கடா போயிருந்தேன்னு சொல்லி நீங்கள் அவனை தூக்கி கொண்டாடினீங்கன்னு சொன்னால் அந்த அனாதை குழந்தைகள்லாம் கண்ணீர் விட்டு அழுகும். நமக்கு இப்படி ஒரு தாய் இருந்தான்னு சொன்னால் நம்மளை எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்லி நினைப்பாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். அதனால வந்து நீங்கள் போய் தனியாக கூப்பிட்டு வச்சு அவங்ககிட்ட பேசுங்கம்மா, அன்பான வார்த்தைகளை பேசினால் கூட அந்த அனாதை குழந்தைகள் முன்னாடி பேசாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது உணர்வுகளை குறிக்கின்ற வார்த்தை. அதே உணர்வுகளை குறிக்கின்ற வார்த்தை இல்லையா? மனுஷன் வாழ்க்கையில் வந்து என்ன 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 சாதிக்க போகிறோம், என்ன சாதிக்க போகிறோம்? அடுத்தவன் துன்பத்தை பார்த்து அதை பார்த்து நமக்கு மனசுக்குள்ள ஒரு சங்கடம் வருது பார்த்தீங்களா, அந்த சங்கடம். அவர் சொல்கிறார், ஒரு 10% 12% தமிழ்நாட்டில் முதியோர் இல்லத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் எல்லாரும் விட்டுறது இல்லை. ஒன்று ரெண்டு பேர் சின்ன வயசில் நீங்கள் கொண்டு போய் அவனை விட்டுருப்பீங்க, அவன் பழிக்கு பழி வாங்கிட்டு இருப்பான், அது வேறு விஷயம். அவனை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுருப்பீங்க, சின்ன வயசுலேருந்தே ஒன்று எல்கேஜி யூகேஜிலேருந்து ஹாஸ்டலில் படிக்கிறான், நீ ஹாஸ்டலில் படி ஹாஸ்டலில் படி, அப்போ தான் நிறைய மார்க் வாங்குவேன், நிறையா டாக்டர். அவன் படித்து முடிச்சுட்டு டாக்டராக போயிருப்பேன், கலெக்டராக போயிருப்பேன், அப்பா அம்மாண்ட என்னன்னு தெரியாது இருப்பேன். நீ என்னை ஹாஸ்டலில் விட்டுல, நீ போய் என்னை ஹாஸ்டலில் இரு அப்படின்னு சொல்லி ஹாஸ்டலில் விட்டு போயிருப்பேன். அது இல்லை. ஆனால் நிஜ வாழ்க்கையோட இணைந்து அந்த ரத்தமும் சதையுமா பின்னிக்கக்கூடக்கூடிய நாடி நரம்புகளோடு சேர்ந்தது அந்த உணர்வு. அந்த உணர்வுகளோடு சேர்ந்து வாழ்கின்ற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது அற்புதமான விஷயம். எந்த உணர்வுகளாக இருந்தாலும் அந்த உணர்வுகளை எந்த ஒரு மனிதன் மதித்து போற்றி அதை கை கொண்டு வாழ்கின்றானோ அவன்தான் சிறந்த மனிதனாக இந்த மண்ணிலே மதிக்கப்படுவான், போற்றப்படுவான், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.